Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பொரியல் செய்ய போகிறோம் பீன்ஸு. அந்த பொரியலோட சுவையை கூட்டுறதுக்கு இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணிக்கோங்க. வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு கையளவுக்கு நான் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு வத்தல், கொஞ்சமாக தேங்காய் போட்டு மிக்சியில் நல்லா திரித்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடேறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்த பிறகு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. பருப்பு எல்லாம் நல்லா வறுபட்ட பிறகு ரெண்டு வத்தலையும் கிள்ளி போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கிறேன். நல்ல பருப்போட மணம் கொடுக்க ஆரம்பித்த பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயத்தையும் தாளிப்புக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு இது கூட நல்லா பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பீன்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கி வந்த பிறகு இது கூட பீன்ஸுக்கு கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். நிறைய தண்ணி விட்டுட்டு நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அந்த தண்ணியில் சத்து போயிடும். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர நேரத்தில் தண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணாலே போதும், பீன்ஸ் நல்லா வெந்து வந்துடும். இல்லை தனியாக பீன்ஸை நம்ம அவிச்சு எடுத்துட்டு கூட இந்த மாதிரி நம்ம பொரியலுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பீன்ஸில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா வற்றிட்டு பீன்ஸ் நல்லா வெந்து இருக்கும். பொரியல் நமக்கு ரெடி ஆயிரும். இந்த டைமில் தான் நம்ம என்ன செய்கிறோம், அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை, தேங்காய், வத்தல் இதை நம்ம ஆட் பண்ணி விட போகிறோம். நல்ல வத்தலோட காட்டமே இதில் இறங்கியிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டு இறக்கிட்டா போதும். சூப்பரான நல்ல காரசாரமாக மணமாக இருக்கக்கூடிய beans poriyal ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.